எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் எம் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம்.
ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை 29/8/2025, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள், வளர்பிறை சஷ்டி சுபமுகூர்த்த நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. இன்றைய யோகம் 2:15 வரை பிராமயம், பின்பு ஐந்திரிய நாமயோகம். இன்றைய கரணம் தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் காலை 10:59 வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். ரெண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் உண்டு. குறிப்பா மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நாள். அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த நன்மையான நாளில் நன்மையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஏற்றம் பல கிடைக்கும், மகிழ்ச்சிகள் உண்டு. வாழ்வில் சிறப்பான ஒரு விருந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நாளில் காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, ஆதாயம், வேலையில் ஏற்பட்டிருந்த நெருடல்கள் மாறி மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கின்றன. இன்றைய நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தமட்டில் இதனால் வந்து சில சங்கடங்கள் நேரும், கவலை கொள்ள வேண்டாம். அதில் கலந்து அதை சமாளித்து வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது கிரகங்கள் சுட்டி காட்டுகின்றன. கிரகத்தை விடவும் பார்வைகள் சிறப்பாக இருக்கின்றன. வருமானங்கள் பன்மடங்கு கூடும். மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு போட்டிகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் வெற்றிகள் நிறைந்த நாளாக இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிக்கு கொண்டாட்டம், புகழுக்கு கொண்டாட்டம், இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்குது. அதே மாதிரி கேளிக்கைகள் கேளிக்கையான விஷயங்கள்ல ஒரு சுகபோகங்களோட ஒரு சொந்த பந்தங்களோட மகிழ்ச்சியா வெளியில் கலந்து அந்த நேரப்பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். சூரியன் கேது சேர்க்கை மிகவும் லாபகரமான விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றன. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், கந்த கடவுளை கைவிடாமல், அதை கைவிட மாட்டார்ன்னு நினைச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வழிபாடு உங்களுக்கு பல லாபங்களை அள்ளித்தர காத்திருக்கின்றன. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் தடை தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டிய அமைப்புகள் இருக்கின்றது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இந்த நாளை கழிப்பது மிகச் சால சிறந்ததாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். முயற்சிகள் அதிகம் செய்ய வேண்டும், வெற்றி கிடைக்க உழைக்க வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு உழைப்புக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த நாளை கடத்தினீர்களானால் இந்த நாள் மிகவும் சிறப்பான ஒரு பலனை தர காத்திருக்கின்றது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றி வாகைகள் சூடுவீர்கள். வார்த்தைகள் கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்களில் நிதான போக்கு கடைபிடிங்கள். எல்லா வகையான ஏற்றங்களும் மாற்றங்களும் மகிழ்ச்சியான சம்பவங்களுமே இந்த நாளில் உங்களுக்கு தர காத்திருக்கின்றது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப அன்பு, ஆதரவு, மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள், விருந்து போன்ற சுபமான பலன்களை தர காத்திருக்கிற இந்த நாள் கிரக நிலவரங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து பரிசு, கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள், மகிழ்ச்சி, எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கும். அதுபோல பயணங்களில் சற்று கவனம் எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த நன்மை தருகின்ற அமைப்பாக இந்த நாள் இருக்கின்றது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் நீண்ட நெடுநாட்களாக நினைத்த காரியம் வெற்றி பெற்று தனியாக செல்வதில் தனியாக வீடு பார்த்து மறுபடியும் வீடு மாற்றிக்கொள்வது, இதுபோல இடம் மாற்றம், இடப்பெயர்ச்சி மாற்றம், வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், உயர்வு எல்லாமே இருக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடை மேற்கொண்டு அனைத்து விதமான நற்செயல்களையும் செய்யும் போது உங்களது எண்ணங்கள் மிக மிக அரிதான காலகட்டங்களெல்லாம் அரிதான ஒரு நல்ல காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.